போன வீடியோவிலேயே கஞ்சிக்கு தேவையான பொருள்லாம் முளைப்பு கட்டி காய வச்சுருந்தேன். இப்போ நல்லா காஞ்சிக்கிச்சு. இப்போ வெள்ளை சோளம் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்காங்க. இந்த வெள்ளை சோளத்தில் வளர்கிற பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சத்து இருக்குது. நல்லா வளர ஹைட்டு ஒரு பத்து வயசு குழந்தைங்கன்னா அந்த வயசில் வந்து நல்லா வளருவாங்க. அந்த டைமில் இந்த கஞ்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்கும். முளைப்பு கட்டினா கோதுமை அதுவும் சேர்த்துக்காங்க. அதுவும் நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்காங்க. கோதுமையில் என்னென்ன சத்து இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். முளைப்பு கட்டினா இன்னும் சத்து அதிகமாகும். அப்புறம் ராகி இதுவும் வந்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. கூடவே சுக்கும் வசம்பும் சேர்த்துக்காங்க. ஏன்னா பூச்சி வராமல் இருக்க, சீக்கிரம் வண்டு விழுகாமல் இருக்கும், ஜீரணம் ஆகிறதுக்காகவும் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஏலக்காயும் சேர்த்துக்காங்க. இது வந்து இனிப்பு கலந்து குடிக்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க, ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஒரு பத்து வயசு குழந்தைலேருந்து முப்பது வயசு ஆளுங்க வரைக்கும் இந்த கஞ்சி வந்து நல்லா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய ப்ரோட்டீன் வளர்கிற குழந்தைங்களுக்கு. இப்போ கருப்புளுந்து சாமை இதையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. ரெண்டும் சேர்த்து வறுத்து வாசம் வர அளவுக்கு வறுத்துருங்க. சாமை கருப்புளுந்தெல்லாம் நல்லா இடுப்பு எலும்புக்கு ரொம்ப நல்லது. இது கருங்குருவை, க பேர்லேயே கருன்னு இருக்குது. கர்ப்பப்பையை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு. இப்போ நிறைய பேர்த்துக்கு குழந்தைங்களாம் இல்லைங்கிறாங்க. நம்ம இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இப்போலேருந்தே இதை கொடுத்து நம்ம பழக்கம் பழகிட்டால் வருங்காலத்துக்கு வந்து நல்லா கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இருக்கும். பாதாம் பருப்பும் அது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். டென்த்து லெவல்த்து டுவெல்த்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இந்த கஞ்சி நீங்கள் வச்சு கொடுங்க. நல்லா வந்து படித்ததெல்லாம் மனப்பாடமாக வச்சுக்குவாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, டயர்டாகவே இருப்பாங்க, சரியாக சாப்பிடாத கூட போவாங்க. காலையில் இது ஒரு டம்ளர் கஞ்சி கொடுத்துருங்க, பசங்களாகட்டும் பிள்ளைங்களாகட்டும். அதேமாதிரி ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கும் முப்பது வயசுக்கு மேலே பேக் பெயின் இருக்கிறவங்களும் இந்த கஞ்சி சாப்பிட்லாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் எப்படி காய்ச்சறங்கிறது வீடியோ போடுறேன். இது தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஆர்டர் கொடுங்க.